சிந்த கவியாக படிப்பே, நான் சிந்து கவியாக படிப்பே. செந்தில் அடி வேலை வேண சிந்தையில நான் சிந்து கவியாக படிப்பே, நான் சிந்து கவியாக படிப்பே.
சத்துருவாடி வேலவனை சிந்தையில் நாமகிழ்ந்து சித்துகவியாக படிப்பேன்.
யாரு?
நான் சித்துகவியாக படிப்பேன்.
செந்தில் அடி வேலை வேண சிந்தையில நான் மனைந்து சிந்து கவியாக படிப்பே, நான் சிந்து கவியாக படிப்பே.
அந்த குன்றக்குடி வேலவனை கும்பிட்டு அனுதி நம்ம குங்குமத்தை நான் இடுவேன். அந்த குங்குமத்தை நான் இடுவேன்.
ஏ குண்டா குடி வேலை வேண கும்பிட்டு அடி பணிந்து குங்குமத்தை நான் இடுவே, நான் குங்குமத்தை நான் இடுவே.
அந்த பழனி மலை வேலவனை பாதங்கையில நான் தொழுது பன்னீரை நான் இடுவேன். சுத்த பன்னீரை நான் இடுவேன்.
பள்ளி மலை வேலை வனவாதங்கள நான் பணிந்த பன்னீர் நான் இடுவே, நான் பன்னீர் நான் இடுவே.
ஓ, அந்த திருச்செந்தூர் வேலவனை திருவடியை நான் தொழுது திருநீரை நான் இடுவேன்.
சரி.
சுத்த திருநீரை நான் இடுவேன்.
ஏ திருச்செந்தூர் வேலை வேண திருப்படி எல்லாம் மனை திருநீர் நான் இடுவே, நான் திருநீர் நான் இடுவே.
அந்த குன்றக்குடி வேலவனை கும்பிட்டு அன்னிது நம்ம குங்குமத்தை நான் இடுவேன். அந்த குங்குமத்தை நான் இடுவேன்.
குன்றக்குடி வேலவன கும்பிட்டு அடிபணிந்து குங்குமத்தை நான் இடுவே, நான் குங்குமத்தை நான் இடுவே.
அந்த சத்துருவாடி வேலவனை சிந்தையில நாமகிழ்ந்து சிந்து கவியாக படிப்பேன். நான் சிந்து கவியாக படிப்பேன். வணக்கம் பேரன்பு மிக்க பெரியோர்களே, மதிப்புக்கு மரியாதைக்கு மரிய தாய்மார்களே, நண்பர்களே, நாடகக்கலை ரசிக பெருமக்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாயி பெருங்குடி மக்களே, தென்னகத்தில் நாடக கலைக்கு ஊக்கமும் உற்சாகம் கொடுத்து அமர்ந்திருக்கக்கூடிய ரசிக பெருமக்களே, உங்கள் அத்தனைவர்களுக்கும் எங்களுடைய சார்பாக, எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி கிடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதோ இந்த பாஞ்சாலங்குறிச்சியை பரிபாலனம் செய்து வரக்கூடிய வீரம் பொருந்திய வீரபாண்டிய கட்டபொம்மரசர் ஊமத்துரை பாண்டியன் இருவருக்கும் மதியில் சிறந்த மதிமந்திரி திவான் தானாபதி பிள்ளையினுடைய முடிசாய்ந்த வணக்கத்தை கரங்கோப்பி வணங்கி எம்முடைய கதை துவக்கம் வழக்கம் போல கெடுக்கும் வேலை ஆரம்பம்.
ஆ அப்படி போடு. என்னண்ணா சொல்ற?
பின்ன அந்நாடு கெடுத்தா தான் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும்.
நேத்துக்கு தான் கெடுத்த, இன்னைக்கு இப்போ எவ்வளவு வேணும்னா கெடுத்துக்க, காலையில கெடுத்துறாத.
அப்படி இல்லை தம்பி, எனக்கு ஒரு பழமொழியே இருக்குது.
ஏன்? எப்படி?
எவன் கெடுக்க தெரிகிறானோ அவன் தான் மந்திரி, இல்லைன்னா எந்திரி.
சரி.
ஏவாப்பா, ஏய் எல்லாம் எந்திரிச்சு போலாம்ப்பா.
தம்பி உட்கார், நீ விட்டா ஓடி போயிடுவேன்னு தெரியும்.
ஐயோ சரி,
அதனால தான் நமக்கு வந்து இப்போ தினம் 4 பேர்த்த கெடுக்கலைன்னா தூக்கமே வராது.
நீ எல்லாம் விளங்கவே மாட்ட பாத்துக்க.
அப்படியா?
நான் தான் ஊர் ஊருக்கு புழங்கிட்டு இருக்கிறேன்.
அதான் தெரியுமே.
சரி, இப்போ நான் கெடுக்கிறதுக்கு வந்திருக்கிறேன். சரி, இவங்கெல்லாம் ஏன் இப்படி படுத்திருக்கிறாங்க?
ஆமா. ஏன் இப்படி தூங்குறாங்கன்னு கேளு.
உன் முகரைய பார்க்க பிடிக்கல.
அப்படி இல்லை, யார் யார் படுத்து தூங்குறாங்களோ அவங்கள போகிற காலையில் நான் கெடுக்க போகிறேன்.
கெடுக்கிறதுக்கு வா.
ஏ அதுக்காக
ஐயோ.
எல்லாம் கருகு மசையா இருக்கு எல்லாம்.
அதான் எதுக்கு எல்லாம் எல்லாம் எந்திரிச்சிருவாங்க. மோ படுத்துருக்காங்க, எந்திரிச்சிருக்காங்க. நல்ல நாடகம், நல்ல நடிகர்களை வச்சுக்கிட்டு ஏன் இப்படி படுத்து தூங்குறீங்க? அப்புறம் விடியால ரொம்ப வந்து வருத்தப்படுவீங்க, ரொம்ப ஆவேசப்படுவீங்க, இப்பேற்பட்ட நாடகத்தை பார்க்காம விட்டுட்டுமே அப்படின்னு.
ஏன்? ஆடாடா. ஆமா ஆமா.
நான் தான் தூங்கிட்டேன் அப்படிங்கிறேன்.
ஒரு விளம்பரப்படுத்தக்கூடாது.
சரி விடு, நம்ம வந்து பார்த்தா என்ன பார்க்கல என்ன, சாமி பார்த்தா சரி.
ஆமா ஆமா.
நம்ம பித்தலாட்டத்தை ஆரம்பிக்கலாம்.
ஏய் உன் பித்தலாட்டம்
என்ன நீ பித்தலாட்டத்தை செய்ய தெரியாத ஆளு மாதிரியே பேசுற.
அண்ணே,
இவரே செய்யறாருண்ணே, ஏனே
முன்னுக்கு வர முடியலையே.
மசுறு கூட வர முடியாது.
அதான் கோயிலுக்கு பக்கம் தப்பான வரலாம், 10,000 போட்டு போயிட்டாரு. அப்புறம் என்ன?
போட்டேன்ல.
பின்ன போடுவ போடுவ.
ஆ நீ இருக்க மட்டும் போட்டுக்கிட்டே இருப்பேன் விடு.
ஏன்னா அவர் கெடுக்கிறத சரியாக கெடுக்கணும்.
ஆ அண்ணே
பாதியில் விட்டுட்டா மீதி நம்மளை வந்து போட்டு தள்ளிடும்.
சரியா கெடுக்கணுமா?
சரியாக செய்யணும். எந்த வேலையை செஞ்சாலும் சரியாக செய்யணும்.
அது செய்யாம தானே இப்படி இருக்கிறேன்
செய்யாதீங்க, சிக்கிக்குவீங்க.
ஐயா.
முடியல, வயசாகுதில்ல.
சரி சரி.
சரி விட்றப்ப யார் வந்தா என்ன போனா என்ன, நான் ஒருத்தனே கெடுப்பேன் ஏகப்பட்ட ஊரை.
ஆமா அதான் கெடுத்துக்கிட்டே இருக்கிறியே. கெடுத்துவிடு என்ன இதையும்.
சரி நம்ம பித்தலாட்டத்தை ஆரம்பிக்கலாமா?
உன் பித்தலாட்டத்தை வைக்கினே, எங்களை கூட்டு சேர்க்காத.
ஏ அட 5 பேரும் சேர்ந்து செய்வோம்.
சரி
வர்றதை ஆளுக்கு 1000 எடுத்துக்குவோம்.
அதான் நஷ்டம் வந்துட்டா
நஷ்டம் வந்தால் வந்து ஆள்ரவுண்டுக்கார தலையில் கட்டி விட்டுறலாம்.
ஏய் ஏனே
நீ தானே மொத ஆளாக உக்காந்துருக்கிற.
வச்சுக்க
ஒத்தோ நீயே வச்சுக்க.
என்னடா இந்நேரம் வரைக்கும் நல்லா இருந்தீங்க, நான் வந்தோன்னே ரொம்ப வெறுப்பாக பேசுறீங்க.
அப்புறம் எரியுது அப்படியே.
எரியுதுண்ணே.
கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்குங்க, ராவா குடிச்சா அப்படித்தான் இருக்கு.
வா மூஞ்ச பார்க்க பார்க்க எங்களுக்கு அப்படி இருக்கு.
இருக்குடா, உனக்கு மட்டுமா ஏகப்பட்ட வேத்துக்கு எரியுது.
தாளக்கார பையன் உள்ள போனா வெளியே வர மாட்டேங்கிறேன், வெளியே போனா உள்ள வர மாட்டேங்கிறேன்.
அவனுக்கு என்ன கஷ்டமோ?
டீ சூடா வந்தா ஆரிதான் குடுக்குறியா?
இன்னும் எரியும் பாரு போற, அப்புறம் அலசர் வந்து தான் ஜாவாங்க. சரி நானே ஆரம்பிக்கிறோடு. Hello hello. ஆ ஆ ஓட்டப்பீடாரம்மா தானாவதி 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 நான் தான் ஓட்டப்பீடாரம்மா தானாவதி பிள்ளை 9 கிளாஸ் படித்தவனா, நான் தான் 9 கிளாஸ் படித்தவனா.
ஓட்டமிடாரமா ஓட்டமிடாரமா தானாபதி பிள்ளை தானாபதி, நானும் ஓட்டமிடாரமா தானாபதி.
9 கிளாஸ் சூப்பா டித்தவனா பிள்ளை, 9 கிளாஸ் சூப்பா டித்தவனா.
நானும் வட்டப்பட்டு காரியா வட்ட பொட்டுக்காரன் தானவதி பிள்ளை வாரவையாரத்தை பாருமம்மா, நான் தான் வாரவையாரத்தை பாருமம்மா.
வட்ட பொட்டுக்காரல் தானாபதி பிள்ளை பாரவன் ஏரட்டி பாருங்கம்மா, ஏரட்டி
வாரவன்
அந்த செம்பலிங்கம் பிள்ளை பெற்றெடுத்த பெற்றெடுத்த தீரதி தீரன்னால் தானபதி பிள்ளை, தீரதி தீரன்னால் தானபதி.
பாருங்கம்மா.
செம்பிளைங்க பிள்ளை
ஏத்து ஏத்து
செம்பிளைங்க பிள்ளை பெற்றெடுத்த
தீரதி தீரனான் தானாபதி பிள்ளை
தீரவன் ஆணுமே
தானாபதி.
நானும் அலையிலை போல
தள்ளு
அதான் அலையிலை போல பொட்டு வைத்து பொட்டு வைத்து அள்ளி ஒரு மாலை சுங்க விட்டேன் பிள்ளை, அள்ளி ஒரு மாலை சுங்க விட்டேன்.
ஆலையிலை போலே பொட்டு வைத்தேன் நானும், ஆலையிலை போலே பொட்டு வைத்தேன். அள்ளி உருமாலை சுங்கமிட்டேன் பிள்ளை,
அள்ளி ஒரு மலை
சுங்கமிட்டேன்.
நாதான் புளிய பூ போல பொட்டு வைத்து புள்ளி ஒரு மாலை சுங்க விட்டேன் பிள்ளை, புள்ளி ஒரு மாலை சுங்க விட்டு.
புளிய பூ போல புளிய பூ போல பொட்டு வைத்தே
புள்ளி உருமலை சுங்கமிட்டேன் பிள்ளை, மலை சுங்கமிட்டேன்.
புள்ளி ஒரு
நான் எட்டு கணக்குமே எழுதுபவனா, எட்டாங்கில் ஆசைப்பா நீத்தவனா.
எட்டு கணக்குமே எழுது போனோம்.
ஆமா,
என்னார்கள் அசுமோ உடைத்தவனா
ஏழு லிங்கங்கள் சிவலிங்கம் வைத்தோமே என்னால் பூஜைகள் செய்பவனா.
ஏழு லிங்கங்கள் விளங்க வைத்துமே
என்னையர் பூசைமோ உடைத்தவனா.
நான் தான் சின்ன கிணத்துக்கு கல் முழுகி சிங்கரம் அல்லை தூ வைத்து கட்டிங்க.
சின்ன கிணத்தில
ஏத்து
சின்ன கிணத்தில் தாள முழுகே
சிங்கர மல்லை தோ வைத்துடைத்தி பிள்ளை, தோ வைத்துடைத்தி.
சிங்கரமல்லை
நானும் வேட்டிய நல்லாவே வேட்டி நல்லா வேலுத்து கட்டி வெள்ளியரு நாவை மேல போட்டேன் பிள்ளை, வெள்ளியரு நாவை மேல போட்டுங்க.
வேட்டியும் நல்ல வெளுத்து காட்டி, நானும் வேட்டியும் நல்ல வெளுத்து கட்டி வெள்ளியரானவை மேலே போட்டி.
அதான் வீசி நடந்தேனே தானாவாதி பிள்ளை வெள்ளியரு நானே நெருங்க.
வீசி நடந்தேனே தானபதி
பிள்ளை வெள்ளியரானே நெருங்கே.
நாத சாய வேட்டை தோ வைத்து கட்டி தங்கையரு நாவை மேல போட்டு.
சாயி வேட்டி
வைத்து காட்டு தங்கையரானவை மேலே போட்டி.
நாதான் சாய்ந்து நடந்தேனே தானவதி பிள்ளை தங்கையரு நானே நெருங்குங்க.
அந்த சாசி நடந்தேனே தானபதி
பிள்ளை தங்கையரானை நேரு நெருங்க.
நாதான் ஓட்டவன் நல்ல பேர் நாதையா ஓடி வருகின்ற பிள்ளை மகளா.
ஓட்ட நல்ல பேரு நடையா ஓடி
வருகிற பிள்ளை மகள்
அங்கே ஓட்டு நல்ல ஓடி வருகிற தளபதி,
ஒரு நல்ல பேருடையா
ஓடி வருகிற பிள்ளை மகள்
அங்கே ஓட்டு நல்ல வருடையா ஓடி வருகிற தளபதி.
நல்ல பெண்ணடியா ஓடி வருகிற
நல்ல பேருடையா ஓடி
பிள்ளை மகள் ஒன்றல்ல பெண்ணடியா ஓடி வருகிற பிள்ளை மகள். ஓடுறா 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 ஓடு. நல்ல பெண்ணடியா ஓடி வருகின்ற பிள்ளை மகள்.
உனக்கு வைத்தோட்டோ
ஓட்டமே
ஓடி முடிச்சாச்சு தம்பி. இது உனக்கு ஓட்டும், இதுக்கு மேல ஓட முடியாதுடா.
ஓட்டமே நல்ல
பாவி பயல. ஐயோ,
இதுக்கு மேல ஓடினா வலி கூட்டு மறுபடியும் குப்பரைக்கு விழுந்துருவோம்டா.
ஏன்னா இப்படி ஓடுற?
இப்படி ஓடுனா தானே தம்பி கட்டபொம்மை ஊமைத்துரை ஏதோ 5 லட்சம் 4 லட்சம் சம்பாரிச்சாங்கன்னா அதுல 1 லட்சம் 2 லட்சம் நம்ம திருட முடியும்.
அப்ப திருட்டு பையா.
அப்படி சொல்லாத.
சரி,
எப்படி திருடுறதுன்னு ஊர் ஊருக்கு சொல்லி கொடுக்குற வாத்தியார்னு சொல்லு.
ஆத்தி ஆத்தி.
செய்யறதுலேயும் ஒரு கௌரவம் வேணும்டா தம்பி.
திருட்டுல இதுல ஒரு கௌரவமா?
ஊர்ல போனாலும் ஆசை தீரணும், யானை மேலே ஏறணும், பாறை மேலே உழுகணும், நாய் மேலே ஏறி பிய்ய மேலே உழுகக்கூடாது.
ஆயா ஐயா, பன்னி வேஷம் போட்டா
திங்க சொல்றா என்னைய ஆடுறாவே. அப்படி கிண்ணு கிண்ணுன்னு ஓடணும்.
சரி ஓடி.
நானும் முடிஞ்ச அளவுக்கு ஓடி நல்லா சம்பாரிச்சு ஜம்முன்னு இருக்கிறேன்.
சரி, அட நீ இதை பாரு, அப்படியே பல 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 ஜொலிக்கிறிய.
போகிற திருட்டு பொருள் தான்.
அடாடா,
அப்போ இன்னும் பாவம் பழைய இரும்பு கத்தியோட போய் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க.
அவங்களை முன்ன விட மாட்ட, அவங்களை முன்னுக்கு விட மாட்ட.
வாழ்க்கையில் அவங்க முன்னுக்கு வந்தால் மந்திரி வேலை போயிருமாடா தம்பி.
பாவி பயல.
அவங்க உள்ள அரண்மனையிலே பட்டா கத்தியோடவே இருக்கிறேன், நான் வெளியே சுற்றி எல்லாத்தையும் நானே திருடிட்டு வந்துடுறேன்.
அதே பாரு, ஜோலியை முடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறிய.
அதுக்காகத்தான் கிண்ணு கிண்ணுன்னு ஓடுறது.
சரி,
இப்படியாக நானும் என்னுடைய மன்னன் வீரபாண்டிய கட்டபொம்ம அரசரும் ஊமைத்துரை பாண்டியர் தமிழ்நாடு தமிழனுக்கு அந்நிய நாடு அந்நியனுக்கு என்று சொல்லி இந்த பாஞ்சாலங்குறிச்சியை சிறப்பாக ஆண்டு வருகிறோம். அப்படி இருக்கிற தருவாயில் 6000 மைல்களுக்கு அப்பாலிருந்து வந்த ஆங்கிலேயர்கள் என் மன்னரை பார்த்து வரி கேட்க மன்னரோ மறுக்க போரினால் வெல்ல முடியாத பாஞ்சாலங்குறிச்சி பதிமன்னர்களை சூழ்ச்சியால் தந்திரத்தால் வெல்ல வேண்டும் என்று சொல்லி சமரச பேச்சுவார்த்தை என்று வரவழைத்தார்கள் ராமநாதபுரத்திற்கு.
சமரச பேச்சுவார்த்தை என்றால் நாங்கள் அத்தனை பேர்கள் வருகிறோம் என்று சொல்லி 1000 கம்பளம், 100 பரிவாளம், 64 போர்ப்படை வீரர்கள், 72 பாளையத்து பட்டைக்காரர்கள், இவருடன் மத்தியில் சிறந்த மந்திரியாகிய நானும் புறப்பட்டு சென்றேன் ராமநாதபுரத்திற்கு. அங்கு சென்றவுடனே சமரச பேச்சுவார்த்தை என்று சொன்ன துரைமார்கள் மீண்டும் என் மன்னரை பார்த்து வரி கேட்க, மன்னரோ மறுக்க வாயு தக்கங்கள் ஏற்பட்டு என்னுடைய மன்னர்கள் கம்பளத்துமார்கள் எல்லோரையும் ராமநாதபுர சிறைச்சாலையிலே அடைத்து வைத்து விட்டார் அந்த சண்டாள பாவை ஜாக்சன் துரை என்பவன். மன்னர்களை ஒரு சிறைச்சாலையிலே, இந்த மத்தியில் சிறந்த மந்திரியாகிய எனக்கு மட்டும் ஒரு தனிச்சிறையில் அடைத்து வைத்து விட்டார்கள்.
உன்னை மட்டும் ஏன் அப்படி தனி சடையில?
நானோ சூழ்ச்சியில் தந்திரத்தில் வல்லவன்.
சரி,
நான் தப்பிப்பது மட்டுமல்லாமல் மகாராஜாவையும் அழைத்து சென்று விடுவேன்.
ஆஹா,
அதுக்கு தான் எனக்கு தனி சிறை, இருட்டு சிறை.
இருட்டு சடை.
அந்த நேரத்தில் வல்ல நாட்டு வாலிப சிங்கம் பகதூர் வெள்ளைத்தேவன் வந்து சிறைச்சாலை இடித்துவிட்டு அங்க இருக்கக்கூடிய மன்னர்கள் கம்பளத்துமார்கள் எல்லோரையும் சிறைமீட்டுக் கொண்டு வந்து விட்டார்.
ஆஹா,
ஆனால் இந்த பாஞ்சாலங்குறிச்சியிலே காலையில் கணக்கு பிள்ளை, மாலையில் மந்திரி வேலை செய்யக்கூடியவன் யார் தெரியுமா?
யாரு?
இந்த தானாவதி தான்.
இருக்கட்டும்.
இந்த பாஞ்சாலங்குறிச்சியிலே 8 லட்சம் பூமி 10 லட்சம் காணி என்று சொல்லப்பட்ட பூமிகளை சம்பாரிச்சு கொடுத்தது யார் தெரியுமா?
யாரு?
இந்த தானாவதி பிள்ளை தான்.
சரி,
இந்த பாஞ்சாலங்குறிச்சியிலே அதிகம் படிச்சவன் யார் தெரியுமா?
யாரு?
இந்த தானாவதி தான்.
எத்தனாவது?
9வது.
ஒன்பதாவது அதிக படிப்பா?
அதுதான்டா தம்பி அந்த காலத்து பெரிய படிப்பு.
அடே அப்பா.
மந்திரி இல்லைன்னா மகாராஜா கிடையாது, மகாராஜா இல்லைன்னா மந்திரி கிடையாது.
சரி,
அப்பேற்பட்ட மந்திரியை ராமநாதபுரத்தில் தன்னந்தனிமையாக விட்டுவிட்டு வந்து விட்டார்கள். ஏன் விட்டு சென்றார்கள்? எதற்காக விட்டு சென்றார்கள்? ஒன்றுமே புரியவில்லை. நானோ ராமநாதபுரம் சிறைச்சாலையிலே 48 தினங்கள் அன்ன ஆதாரம் இல்லாமல் வாடினேன், வதங்கினேன்.
48 நாளா சாப்பாடே இல்லையா?
48 நாள் சோறே கிடையாது, சாப்பாடு இல்லாம இழைச்சு போயிட்டேன்.
பாவி பையில 48 நாள் சாப்பாடே சாப்பிட்டு இருந்தா இந்த மேடையே நீ இதை கிண்ணு நிப்ப.
என்ன பண்றது தம்பி? அது 48 நாள் சோறு இல்லாதனால நீ என்ன செய்யறியோ அதையே தான் நானும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
சோத்துக்கு என்ன பண்ண?
நான் கேட்டு பார்த்தா அவன் கை சூம்பி போச்சுன்ட்டேன்.
இழுத்துக்கு உள்ள
அதெல்லாம் உங்களதெல்லாம் குருவி போச்சு தம்பி. 48 நாள் சோறு கிடையாது.
சரி,
அப்பதான் துறைமார்கள் முடிவெடுக்கிறாங்க.
என்னன்னு?
இந்த பாஞ்சாலங்குறிச்சி உருவாவதற்கு காரணம் யாரு?
யாரு?
மதியில் சிறந்த மந்திரி. மந்திரியை ஒழித்து விட்டால் மன்னர்கள் தானா போய் சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லி துறைமார்கள் திட்டம் போடுகிறார்கள். திட்டம் திட்டியதோடு மட்டுமல்லாமல் என்னை கொல்ல வேண்டும் என்று சொல்லி என்னுடைய கரங்களை கட்டி அழைத்து சென்றார்கள் தூக்கு மேடை நோக்கி. தூக்கு மேடைக்கு அருகாமையில் சென்றேன், வகுத்தேன் வழி, எடுத்தேன் தந்திரம், துறைமார்களை வணங்கினேன்.
ஆ.
ஐயா, மன்னர்களை சென்று விட்டார்கள். இந்த மந்திரியை கொல்வதால் உங்களுக்கு என்ன லாபம்? மாறாக நீங்கள் என்னை விடுதலை செய்தால் என்னை இந்த ராமநாதபுரத்திலே தன்னந்தனிமையாக விட்டு சென்ற என்னுடைய மன்னன் கட்டபொம்மரசர், ஊமத்துரை பாண்டியன், பகதூர் வெள்ளைத்தேவன் மூவரையும் பிடித்து தருகிறேன் என்று தந்திரமாக பேசினேன் துறைமார்களிடத்தில்.
ஓஹோ.
3 பேர்த்தையும் நான் பிடிச்சு கொடுத்துறேன், என்னை விட்டுருங்கன்னு சொன்னேன்.
ஆ. சரி.
அப்ப துறைமார்கள் யோசிக்கிறாங்க, இது ஒரு நல்ல யோசனையா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு உடனே விடுதலை கிடைக்குது.
ஆ. ஆ. ஓஹோ.
அப்ப நான் சொல்றேன், ஐயா விடுதலை செஞ்சா மட்டும் பத்தாது, 48 தினங்கள் சிறைச்சாலையில் எனக்கு சாப்பாடு கிடையாது.
அப்புறம் ஆ.
அரண்மனை அழைத்து சென்று எனக்கு வயிறார விருந்து கொடுக்க வேண்டும்.
சரி. ஓஹோ.
விருந்து கொடுத்தா மட்டும் பத்தாது, பாஞ்சாலங்குறிச்சி செல்ல வேண்டுமானால் என்னால் நடந்து செல்ல முடியாது, எனக்கு ஒரு பல்லாக்கு ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும்.
அப்புறம் ஆ. ஏன்னா இந்த பல்லாக்குன்னு எப்படி 4 பேர் சேர்ந்து தூக்கிட்டு ஆட்டம் பாட்டத்தோட போவாங்களா? அதுவா?
ஆ.
108.
அட சொர்க்கரதம்,
ஏய், தார் ரோட்டுக்கு பிறந்தவனே.
நீ வேகத்தடிக்கு பிறந்த மாதிரி இருக்க.
அது இல்லடா, அதாவது மந்திரிக்கு மரியாதை செய்யக்கூடிய தண்டிகை பல்லாக்கு.
ஆ. இந்த பூவெல்லாம் மேல போடுவாங்களே,
பூவெல்லாம் மேலே போட்டு கண்ணாடி பெட்டியில படுக்க வச்சு தலைக்கெல்லாம் தண்ணி பாட்டில் வச்சு வா
வாய் வாய் பொழந்திருந்தா வெள்ளை வேட்டி கட்டியிருப்பாங்களே.
இல்லை வெள்ளை வேட்டி எடுத்து கட்டி மூக்கோரத்தில் பத்தி குச்சியெல்லாம் வச்சு தூக்குறப்ப சூடமல்ல. டேய், அது செத்தவனை கொண்டு போகிறதுடா.
ஆ. நான் பல்லாக்குன்னா இப்ப வரும்போது அங்கதான் போயிட்டு வந்தோம்.
அட உனக்கு அந்த நினைப்பிலே இருக்காதடா. இது மந்திரிக்கு மரியாதை செய்யக்கூடிய தண்டிகை பல்லாக்கு.
என்ன பண்றது? ஆ.
என்னுடைய பல்லாக்கை அலங்காரம் செய்து கொண்டு வர வேண்டும்.
சரி.
அதிலே என்னை அமர வைக்க வேண்டும்.
ஆ.
பாஞ்சாலங்குறிச்சி கொண்டு போய் பத்திரமா விடணும்னு சொன்னேன்.
ஆ.
அப்பத்தான் துறைமார்கள் என்ன செய்யறாங்க, இந்த மந்திரி வச்சு தான் இந்த 3 பேர்த்தையும் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் என்னென்ன கேட்கறேன்னு எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க.
என்ன? ஆ. ஓஹோ.
வயிறார விருந்து சாப்பிட்டேன்.
ஆ.
பல்லாக்கில் ஏறி உட்கார்ந்தேன்.
தூக்கி இருப்பாங்களே.
ஐயோ, 10-15 பேர் சேர்ந்து தூக்குனாங்க.
ஆ.
தூக்குனது மட்டும் இல்லம்மா, ஒரே ஆட்டம் பாட்டம் தான்.
ஓஹோ.
நான் மேலே உட்காந்துருக்க, அவங்க ஆடிட்டு தூக்க, பலே பலே அப்படியெல்லாம் இருந்தது தெரியுமா.
தூக்க.
கொண்டு போய் சேர்த்துறதா ஆட்டம் பாட்டத்தோடு நாங்கள் போய்கிட்டே இருக்கிறோம்.
ஆட்டம் பாட்டமோட இருந்திருக்கான். சரி அண்ணா, இப்படி படுக்க வச்சு கொண்டு போங்களா இல்லை உட்கார வச்சு கொண்டு போங்களா?
எப்படி தெரியுமா? ஆல்ரவுண்டுக்காரனாட்டம் உயரமாக இருந்தால் படுக்க வச்சிருவாங்க, உன்னையாட்டம் குட்டையாக இருந்தால் உட்கார வச்சிருவாங்க.
சரி, முன்னாடி 10-12 பேர் அடிப்பாங்களே.
அது செத்தவனை தூக்கிட்டு போகிறது. நான் உசுரோடு இருக்கிறேன்.
ஓ, உயிரா அப்படி தண்டிக்க பல்லாக்கு.
ஆமாம், உயிரோடு இருக்கிறேன். தண்டிகை பல்லாக்களை உட்கார வச்சு என்னை துறைமார்கள் அனைவருமே பாஞ்சாலங்குறிச்சியை நோக்கி ஆட்டம் பாட்டமாக நாங்கள் அனைவருமே புறப்பட்டோம்.
சரி. எப்படி?
எப்படி தெரியுமா? அந்த கட்டபொம்மனை பிடிக்க வேண்டும் அல்லேல மமதில்லேலோ, கணத்த சம்பளம் வாங்க வேண்டும் அல்லேல மமதில்லேலோ,
ஏ கட்டபொம்மனை பிடிக்க வேண்டும் ஏலேலோ மம்மி ஏலேலோ, கனக சம்பளம் வாங்க வேண்டி ஏலேலோ மம்மி ஏலேலோ.
ஊமத்துறைய பிடிக்க வேண்டும் அல்லேல மமதில்லேலோ, உயர்ந்த சம்பளம் வாங்க வேண்டும் அல்லேல மமதில்லேலோ,
ஊமத்துறையை பிடிக்க வேண்டும் ஏலேலோ மம்மி ஏலேலோ, உயர்ந்த சம்பளம் வாங்க வேண்டி ஏலேலோ மம்மி ஏலேலோ.
இந்த மதுரை வெள்ளைய பிடிக்க வேண்டும் அல்லேல மமதில்லேலோ, நான் பட்டம் பதவி வாங்க வேண்டும் அல்லேல மமதில்லேலோ.
ஏ பாதர் விலையை பிடிக்க வேண்டி ஏலேலோ மம்மி ஏலேலோ, பட்டபதி வாங்க வேண்டும் ஏலேலோ மம்மி ஏலேலோ.
ஆமா, இந்த மதுரை வெள்ளைய பிடிக்க வேண்டும் அல்லேல மமதில்லேலோ, என பட்டம் பதவி வாங்க வேண்டும் அல்லேல மமதில்லேலோ.
பாதர் விலையை பிடிக்க வேண்டி ஏலேலோ மம்மி ஏலேலோ, பட்டபதி வாங்க வேண்டும் ஏலேலோ மம்மி ஏலேலோ.
இப்படி 3 பேர்த்தையும் பிடிக்கணும்.
மூணு பேர்த்த புடிச்சு என்ன பண்ண?
என்னமோ பண்ணிட்டு போறாங்க, நமக்கு என்ன?
அதானே,
நம்மளால 3 சேர பிடிக்க முடியுமா?
முடியாது முடியாது முடியாது.
ஐயோ, ரொம்ப சிரமமாப்பா.
கை தாங்கணும்ல.
கை தாங்கணுமல்ல.
ஆமா ஆமா.
இப்படி ஆடிட்டு பாடிட்டு வர்றாங்க.
சரி, எப்படி இருப்ப?
நான் சும்மா இருப்பேனா? அவங்கள பார்த்து நான் பாட ஆரம்பிக்கிறேன்.
எப்படி?
தென்னகத்திலே வெள்ளையன் காலடி எடுத்து வைத்த பொழுது வெள்ளையனை வெளியேறு என்று சொல்லி வீர முழக்கமிட்டவர் யார் தெரியுமா?
யாரு?
யாருன்னு வெள்ளையனை வெளியேத்துனாங்களே இல்லையா?
என்னுடைய மாமன்னன் கட்டபொம்மரசர். இப்ப அந்தாலும் அதே நோக்கத்தில் தான் இருக்கிற. அப்படி
ஆ?
ஏத்துறதுக்கா?
குறையுதல்லக்கா,
ஏத்திரு சொல்லிரு.
ஓஹோ.
ஏத்திட்டா தான் நல்லா கலகலன்னு இருக்கு.
ஆஹா,
இவர் ஏத்தாமலே இறக்காமலே இருக்கிறாருனே.
அடையா,
நம்மளை சொன்ன யாரு கேட்குறா?
ஆடு கேக்குதா பொண்ணு கேக்குதா?
அப்ப மட்டும் நம்ம கேட்குறேன் நம்ம பேச்ச.
யாரு?
இப்போ 2-3 நாளாக வர அவன் நம்ம கணக்கிலேயே தான் இருக்கிறான்.
அதான் 3 மணிக்கு போன் பண்ணிக்கிட்டே இருக்க. அப்படியே 3 மணிக்கு
ஆமாம், ஃபோன் பண்ணி நீ எத்தனை நான் எத்தனை 2 பேரும் கலந்துக்கிறது.
4 மணிக்கு 3 மணிக்கு.
கலந்துக்காங்க, சாப்பிடு.
அவங்கள பார்த்து நான் பாட ஆரம்பிக்கிறேன்.
சரி, எப்படி?
எப்படி தெரியுமா? இந்த மாட்டுக்கறிய தின்ன பையனு கையில இளங்கடி ஏழோ, என்ன மாடு போல சுமக்கிறானு கையில இளங்கடி
ஏ மாட்டுக்கறியா தின்ன பையங்க
ஏலேலோ மம்மி ஏலேலோ
மாடு போல சுமக்கிறாங்க.
ஏலேலோ மம்மி ஏலேலோ
அந்த கழுத கறிய தின்ன பையனுக்கு ஏழு எல்லங்கடி ஏழு இல்ல, என்ன கழுத போல சுமக்கிறானு ஏழு எல்லங்கடி ஏழு இல்ல.
கழுதக்கறியா தின்ன பையங்க ஏழால கழுத போல சுமக்கிறாங்க.
மம்மி ஏலேலோ ஏலேலோ மம்மி ஏலேலோ.
அந்த பன்னி கறிய தின்ன பையனுக்கு ஏழு எல்லங்கடி ஏழு இல்ல, என்ன பன்னி போல சுமக்கிறானு ஏழு எல்லங்கடி ஏழு.
ஏ பன்னிக்கறியா தின்ன பையங்க.
தலக்க தலக்க தலக்கணும் பண்ணி அடிமை வருது.
பண்ணியா
பாவி பையில பண்ணி சுண்ணி பேசிக்கிட்டு
அப்படி சொல்லாதடா தம்பி, என்னை அப்படி சுமக்க முடியாம சுமக்கிறாங்க.
அப்படியே அப்பா பாட
இப்படி நாம் பாட அபகபாட பாஞ்சாலங்குறிச்சி எல்லைக்கரகாமலை வந்து விட்டோம்.
சரி.
எல்லைக்கரகாமலை வந்த உடனே துறைமார்களை ஏமாற்றி அனுப்ப வேண்டாம்.
ஓஹோ தம்பி தம்பி
ஐயா இதுக்கு மேல வராதீங்க. உங்களை சொல்லல, துறைமார்களை சொல்றேன். எங்களுடைய பாஞ்சாலங்குறிச்சி எல்லைக்குள் நுழைந்தால் என்னுடைய மன்னன் தங்களை கண்டந்துண்டமாக வெட்டி விடுவார்.
சரி.
அதனால எப்படியாவது அவர்களை உங்களுக்கு நான் ஏமாத்தி பிடிச்சு கொடுத்துட்றேன், நீங்க போங்கன்னு சொல்லிட்டேன்.
சரி சரி
அவங்களும் போயிட்டாங்க ராமநாதபுரம். மகாராஜா போயிட்டாரு பாஞ்சாலங்குறிச்சி.
சரி.
நான் எங்கேயும் போக முடியாம எங்க போறதுன்னு தெரியாம முச்சந்தியில் நிக்கிறேன்.
பிச்சை எடுக்கவா?
அட திசை மாதிரி போய் நிக்கிற அப்படிப்பா நீ ஏப்பா நீ எப்படி?
நான் திசை மாதிரி போய் நிக்கிறேன். அப்பதான் எனக்கு ஒரு யோசனை, நமக்கு வயசாகி போச்சு, இனிமே நமக்கு மந்திரி பதவி வேண்டாம், மசுறு வேண்டாம், நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளை பார்த்தா தான் நமக்காக.
ஆமா ஒண்ணு வேண்டாம்,
நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்க பார்க்கணும்னே.
ஆமா, ஆளுக்கு 6 மாசம் பைனான்ஸ் கொடுத்துருக்குறேன்டா,
சாப்பிட்றா
ஏன்னா நம்ம ஊரு, நம்ம மைக் செட்டு, நம்ம வண்டின்னு சொல்றோமா இல்லையா?
எதுல வேணாலும் நம்ம நம்மன்னு சொல்லு, ஆனா பொண்டாட்டி மட்டும் நம்மளுதுன்னு சொல்லாத.
சாப்பிடு.
சரி விடு, ஊம் பொண்டாட்டி.
என் பொண்டாட்டி பிள்ளைகள். ஏன்னா மனுஷன் ஒருத்தர் செத்து போனா தாலி இருக்கிறது பொண்டாட்டி, கொல்லி வைக்கிறது புள்ள.
ஆமா ஆமாண்ணே.
எவ்வளவு காசு பணம் இருந்தாலும் கடைசியில கூட வர்றவங்க இந்த 2 பேர் தான், என் பொண்டாட்டி என் மகனும்.
அந்த ரெண்டு பேர் யாருண்ணே? யாரு கேக்குறாப்ப?
நான்லாம் கேட்டு கணக்கா இருக்கிறேன்டா, எப்பவுமே நமக்கு 2 தான்.
அதான் ஆமா ஆமா, அத சொல்லு.
அட பொண்டாட்டி மகனுண்டா. அப்ப பொன் மனைவி மக்களை பார்க்க வேண்டும் அப்படின்னு நேரம் எங்க போறேன் தெரியுமா?
எங்க?
என்னுடைய இல்லமாகிய ஓட்டப்படாரத்துக்கு போறேன்.
சரி.
ஓஹோ.
அங்க போன உடனே 48 தினங்கள் நம்முடைய கணவன் இன்னும் வரவில்லையே, எப்ப வருவேன் எப்ப வருவேன் அப்படின்னு திறந்து வச்சிருக்கணுமா இல்லையா?
சரி. கரும திறந்து வச்சிருந்தா நாய் நக்காது.
ஏயா ஏ கதவா?
அடே வீட்டு கதவோடா தம்பி. ஆனா கதவு திறக்கல, கதவு உள்தாப்பா போட்டிருக்குது.
அப்ப உள்ள ஆளு இருக்கிறாங்க.
அதெல்லாம் உங்க வீட்டுல, எங்க வீட்டுல எல்லாம் அந்த சங்கதிக்கே இடமில்லை.
ஆளு இருக்கிறாங்கண்ணே.
அண்ணே உள்டாப்பா போட்டிருந்தா உள்ள ஆளுங்க இருக்குவாங்கண்ணே.
ஏன் மாலைக்கு போயிட்டாங்களா?
ஆஹா, அட எல்லாம் உள்தாப்பா போட்டிருந்தா உள்ள ஆள் இருப்பாங்க.
தாப்பா போட்டு உள்ள ஆள் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்கன்னு சொல்லாதடா, என் மனைவி என் மகனும் இருப்பாங்க.
அண்ணே
அதானே தாப்பா போட்டு தான் இருக்கிறாங்க.
அது ஆளுதானே.
அப்ப அழைத்தேன், என் அருமை மனைவியை அழைத்தேன்.
ஓஹோ,
அம்மா கண்ணே, அம்மா கண்ணே, பூஜாவனா
அம்மா ரெண்டு இருக்குது. ஐயோ
பூஞ்சாவனமா அது கிடக்குது வெளியே தெப்ப குளம் மாதிரி.
ஐயோ
உனக்கு எப்படா தெரியும்?
தெரியாதா?
பாத்தியா? ஆமா
என்னமோ தெரியலடா தம்பி.
பூங்காவனம்.
அழைத்தேன் என்னுடைய அருமை மனைவியை. அப்ப உள்ள இருந்து சத்தம் கேட்கிறது.
ஐயா, யாருடா நீ?
வார்த்தைகள் வந்திருக்கும் பாரு.
என்னை கண்ணே பூங்காவனம் என்று அழைக்கின்றாயே, யார் நீ என்று கேட்டால் என்னுடைய மனைவியானவள்.
ஐயா
அம்மா, நான் தான் உன் புருஷன் தானாவதி பிள்ளைன்னு சொன்னேன்.
சரி, என்னன்னு?
அதுக்கு அவ சொல்றா, நீ என் புருஷனா இருக்க முடியாது என்று மறுத்து பேசுகிறாள்.
ஓஹோ.
ஏம்மா அப்படி சொல்றேன்னு கேட்டேன். பாஞ்சாலங்குறிச்சியிலே வெள்ளை தேவனுடைய கல்யாணகாரி நடந்தது.
சரி.
அந்த கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன். அப்ப ராமநாதபுரம் மீட்டிங் போயிருந்த மன்னர்கள் கம்பளத்துமார்கள் எல்லாமே இருந்தாங்க. உங்களை மட்டும் காணவில்லை. ஓடோடு சென்றேன், மன்னரை சந்தித்தேன். எல்லோரும் வந்து விட்டீர்களே, உங்களுடைய மந்திரி என் கணவன் தானாவதி பிள்ளை எங்கேன்னு கேட்டேன். அதுக்கு நான் கேட்ட கேள்விக்கு மகாராஜா என்ன சொன்னார் தெரியுமா?
என்னண்ணே?
அந்த ராமநாதபுரம் சிறைச்சாலையிலே நடந்த சண்டையிலே உன்னுடைய கணவன் தானாவதி பிள்ளை இறந்து விட்டான் என்று சொல்லிவிட்டார்கள்.
செத்து போயிட்டேன்னு சொல்றாங்க.
எல்லாம் ஒண்ணுதான்.
மரணம் அடைஞ்சிட்டார்.
இறைவனடி சேர்ந்துட்டார்,
சொர்க்கலோகம் போயிட்டார், பட்டு படுகாலம் சேர்ந்துட்டார்.
ஆமா.
என் பொண்டாட்டி போய்
உங்க பொண்டாட்டி போய்
போன கிளுகிள்னு தான் இருக்கு. என் பொண்டாட்டி மகாராஜாவை பார்த்து என் புருஷன் எங்கேன்னு கேட்க,
செத்து போயிட்டேன்னு சொல்றாங்க.
ஆமாப்பா, அப்புறம் ஏப்பா அதை சொல்லிக்கிட்டு பக்கு பக்கு.
அதவே சொல்லாதடா தம்பி, எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குதுடா, என்னை நம்பி ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்கடாப்பா.
ஆமனே.
என் பொண்டாட்டி போய் கேட்டிருக்கிறான், இன்னைக்கு கடுப்பு வந்துடு எனக்கு, சும்மா அதவே சொல்லாத.
செத்து போயிட்டேன்னு சொல்றாங்க. அப்படி போய்
மகாராஜாவை பார்த்து என் பொண்டாட்டி கேட்டிருக்கிறான், என்னுடைய கணவன் எங்க அப்படின்னு கேட்ட உடனே மகாராஜா சொல்லியிருக்கிறார், டேய்
சரி, செத்து போயிட்டேனா? மகாராஜா சொல்லியிருக்காரு செத்து போயிட்டேன்னு.
அட விடப்பா, அதை விடு.
அதை விடப்ப அதவே சொல்லாதடா, நான் சாகிறதுல உனக்கு என்னடா லாபம்?
சரி விடுனே. மரண அறிவிப்பு. செம்பகணத்தைச் சேர்ந்த நாகராஜ் அவர்கள் நேற்று மாலை 5 மணி மரணம் அடைந்து விட்டார். அன்னாரின் இறுதி ஊர்வலம் இன்று மாலை 6 மணி அவர் இல்லத்திலிருந்து புறப்படும் என ஆழ்ந்த வருத்தத்துடன் எடுத்துக் கொள்கிறோம்.
தம்பி நீ மட்டும் இல்லை, ஏகப்பட்ட பேர் அதை எதிர்பார்க்குறாங்க, ரொம்ப ஆசைப்படுறாங்க, எப்போ இவன் சாவான்னு. மசூர் கூட அவ்வளோ சீக்கிரம் நான் சாக மாட்டேன்டா.
சரி, மன்னர் செத்து போயிட்டாருன்னு சொல்லியிருக்கிறாரு.
மன்னர் செத்து போகல, மன்னர் போய் என் பொண்டாட்டி பார்த்து புருஷன் எங்கன்னு கேட்க,
ஆமா, மன்னர் உன் பொண்டாட்டிட்ட போய்
மன்னர் என் பொண்டாட்டிக்கிட்ட போகலடா, என்னடா கதையவே மாத்துறீங்க. என் பொண்டாட்டி மகாராஜாவை பார்த்து புருஷங்கன்னு கேட்க அப்படின்னு அவருக்கு என் பொண்டாட்டி கேட்க, அதுக்கு மகாராஜா சொல்லியிருக்கிறார்,
பெருசா எங்க
செத்து போயிட்டேன்னு.
செத்து போயிட்டார்.
பயிரை புடுங்கிட்டாருன்னு.
அட அதை உடுப்ப பாக்கு.
அதை விட்டு
சும்மா அதுவே சொல்லிட்டு அப்ப தெரியாம சொல்லிட்டார்,
செத்து போயிட்டேனா தெரியாம சொல்லிட்டாரு.
அட ஆமா, தெரியாம
நான் தான் உசுரோட வந்துட்டேனே,
இன்னும் சாகலையே, உயிரோட வந்துட்டீங்களே சாகலைன்னு சொல்லி.
இப்ப
நீ வாமான்னு சொல்லி என் பொண்டாட்டியை கூப்பிட்டேன். என் பொண்டாட்டி திறந்துக்கிட்டு வர்றா
கருமப்பு.
ஐயா மறுபடியுமா?
வீட்டு கதவை. அப்ப என் பொண்டாட்டியை பார்த்தா எப்படி இருக்கிறா தெரியுமா?
எப்படினே?
நான் வைத்த பொட்டு இல்லை, கை நிறைய போட்டிருக்கிற வளையல் இல்லை, தலை நிறைய வச்சிருக்கக்கூடிய மல்லிகை பூவும் இல்லை, வண்ண வண்ணமாக உடுத்திருப்பாளே ஆடைகளும் இல்லை, எல்லாத்தையும் அவுத்து போட்டு
சரி. அம்மனை குண்டியா இருந்திருக்கும்.
எல்லாம் அவுத்து போட்டு எப்படின்னே இருப்பேன்.
எல்லாத்தையும் அவுத்து போட்டு எப்படி இருக்கிறான்?
அம்மனை குண்டியாவா?
மொட்டை குண்டியா.
மொட்டை குண்டியாவும் இல்லை, அம்மனை குண்டியாவும் இல்லடா.
அப்புறம் என்னண்ணே?
என் பொண்டாட்டி வெள்ளச்சீலை கட்டி விதவை கோலத்திலே இருக்கிறாள்.
அப்படியே மங்களகரமா ஜொலிச்சிருக்குமே.
எப்படி உங்க பொண்டாட்டி எல்லாம் தாலியா இருந்தா அப்படித்தான் இருக்குமா?
அப்புறம்
ஒருவேளை நரசு வேலைக்கு போவோமோ?
ஓ
நரசு புள்ள வரவு செலவு வேண்டாமடான்னு சொன்னா கேட்கறியாடா?
யாரு கேக்குற? காணியம்பட்டியே தான் இருக்கு.
அடே வெள்ளச்சீலை கட்டினா விதவை கோலத்துல இருக்கிறான்.
ஆடாடா,
பார்த்த உடனே என்னால தாங்க முடியல.
சரி.
நான் தான் உசுரோடு இருக்கிறேன், நீ ஏமா இந்த கோலத்தில் இருக்கிற அப்படின்னு ஓடி போய் கட்டி பிடிச்சி அழுகிற.
சரி.
நான் அழுக, அவ அழுக, நான் அழுக.
அப்படியே ஒளி இருக்குமே.
எப்படி பார்த்த மாதிரியே சொல்ற?
கண்ணீர் தண்ணினே
என்ன ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி அழுதா அப்புறம் எப்படி இருக்கும்?
ஐயோ அதை சொல்லாத.
மாத்தி மாத்தி அழுது இப்ப ஒளி இருக்கும்.
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அழுக பொழுது.
அப்புறம் என்ன பண்ண?
அப்புறம் என்ன பண்றது? எங்க தலையெழுத்து வழக்கம் போல துண்டு எடுத்து தொடச்சுக்கிட்டான்.
ஆமா, அப்புறம் அந்த நேரத்துல தண்ணி கிடைக்காது இல்ல.
பாவம்.
அந்த அளவுக்கெல்லாம் போறதில்லடா தம்பி.
ஆ ஆ
சரி தொடச்சிக்கிட்டு மறுபடியும் கட்டி பிடிக்கிறேன்.
ஆ ஆ
நான் தான் உசுரோட வந்துட்டேன், நீ போய் சீலையை கட்டிட்டு வான்னு சொன்னேன்.
சரி,
அப்ப என் பொண்டாட்டி மாட்ட மாட்டேங்கிறா.
நீ இருந்தா தானே மாட்டுறதுக்கு.
டேய் கட்ட முடியாதுங்கிறா.
அதான்.
ஏம்மா அப்படி சொல்றேன்னு கேட்கிறேன்.
சரி.
எப்ப நீங்க உசுரோடு இருக்கிறப்ப செத்து போயிட்டு தான் சொல்லி என்னை தாலி இறக்க வச்சு இந்த முண்டிச்சு கோலத்துக்கு ஆளாக்குனாங்களே, இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
ஆ ஆ யாருண்ணே?
பகதூர் வெள்ளையத்தேவை.
ஓஹோ.
ராமநாதபுரம் சிறைச்சாலையிலிருந்து எல்லாத்தையும் சிரமிட்டு கொண்டு வந்தானே, உங்களை மட்டும் அங்கே தன்னால விட்டுட்டு வந்து நீங்க செத்து போயிட்டு தான் சொல்லி நான் இந்த முண்டிச்சு கோலத்துக்கு ஆளாகி விட்டேன்.
ஆ ஆ
அதனால் அந்த வெள்ளையத்தேவை உசுரோடு இருக்கிறப்பவே அவன் பொண்டாட்டி வெள்ளையம்மா தாலி அறுக்கணும்.
ஓஹோ.
அப்படி அறுக்கலைனாலும் நீங்க அறுக்க வைக்கணும்.
சரி.
அப்படி செஞ்சாதான் என் புருஷன், அதுக்கப்புறம் தான் உங்க முகத்துல முழிப்பேன் அப்படின்னு சொல்லி என் பொண்டாட்டி வெளியே தள்ளி மறுபடியும் கதவை சாத்திட்டு உள்ள போயிட்டான்.
ஆ ஆ ஆ அட பாவத்தை, என்ன பண்றது?
அப்புறம் என்ன பண்றது? வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா பொண்டாட்டி பேச்ச கேட்டா தான் முன்னுக்கு வர முடியும்.
ஆமா ஆமா. இப்ப அந்த 48 நாள் விரதம் என்ன பண்றீங்க?
என்ன பண்றது? ஆள் கிடைக்காம அப்படியே அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
நீ ஒண்ணும் கவலைப்படாதானே, என் வீட்டு பக்கத்துல ஒரு 80 வயசுல ஒரு ஆத்தா இருக்குன்னு.
அதுக்கெல்லாம் மிருதங்காரன் தான் லாய்க்கு, நம்மளால ஆகாதுடா சாமி.
ஆ
போட அப்படி இருக்கு.
நீயும் எப்ப அப்பன்னு தான் இருப்பியாட்டு அது பழைய வாய்த்தையும் தம்பி, கையை இழுத்துக்க. அதனால சரி இவங்களை எப்படியாவது கெடுக்குன்னு நேராக பாஞ்சாலங்குறிச்சி போறேன்.
சரி சரி.
மகாராஜாவை சந்திக்கிறேன். மகாராஜா, என் மகனுக்கு கல்யாண கோலத்திலே காதணி விழா செய்ய வேண்டும், நெல் வேணும்னு கேட்டேன்.
ஆ
இல்லைன்னு சொல்லிட்டாரு. சரி உங்க கையில் இருக்கிற பட்டாவாளை கொடுங்க, எங்கேயாவது போய் வட்டிக்காவது கடனுக்காவது நெல் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி பட்டாவாளை வாங்கிட்டு நேரா ஊமத்துற மகாராஜாவை சந்திக்கிறேன்.
சரி.
அவருக்கு